ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்து ட்ராமாவுக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்தது. சனிக்கிழமையே போஸ்ட் போடலான்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு முடியல. ஏன்னா வந்து நாடகம் முடிச்சு வந்தால் டயர்டு. அதுவும் இல்லாமல் நாங்கள் குளிச்சு ரெடி ஆகிட்டு சினிமாவுக்கு போயிட்டோம். மூவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி இப்போ நம்ம அதையும் கிளம்பி போயிட்டோம். நான் அன்றைக்கி வந்து வெறும் சாப்பாடு மட்டும்தான் சமைச்சேன். அக்கா வந்து முட்டையில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணி கொடுத்தாங்க ஜீவாவுக்கு. ஜீவாவுக்கு வந்து முட்டையில் வந்து எது பண்ணி கொடுத்தாலும் தாராளமாக சாப்பாடு சாப்பிட்ருவான், குழம்புல எதிர்பார்க்கவே மாட்டான். அப்புறமா குளிச்சு ரெடி ஆகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஆட்டோக்கோசரம் தான் வெயிட்டிங். அன்றைக்கி வந்து நாடகத்துக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து நாடகம் போகவும் எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எப்படா வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு எல்லாம் யோசித்தோம். ஒரு அக்கா வரணும், அவங்களுக்கோசரம் தான் வெயிட்டிங். அவங்க வந்து அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வந்து டீ கடைக்கு தான் போனோம். ஏன்னா வந்து அந்த அக்காவும் எதுவும் சாப்பிடல, நாங்களும் சாப்பிடல. அதனால் போய் டீயெல்லாம் குடித்து போண்டா வடை முறுக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் இந்த தாத்தா வந்து பழத்தில் விற்றுட்டு இருந்தார். அதெல்லாம் வாங்கிட்டு நாவல் பழம், இந்த சிகப்பு கலர் பழம் இதெல்லாம் வாங்கி கிளம்பிட்டோம். எனக்கு பேர் தெரியல, நானே வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். பழத்தில் சாப்பிட்டு முடித்து திரும்பி பார்த்தா ட்ராமா ஸ்பாட்டே வந்துச்சு. அப்புறமா உள்ளே போய் பார்த்தா ஒரே இருட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து கரண்டே இல்லை. நாங்கள் 3 பேர் மட்டும் தான் ஃபஸ்ட்டு போனோம். மீதி எல்லாம் பின்னாடி தான் வந்தாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து வெளியே உட்காந்து நோட்டெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். எனக்கு வந்துட்டு இந்த ஒத்த மைனா பார்த்தா பயமாக இருக்கும். இன்னொரு மைனா பார்த்தே ஆகணும், இல்லைன்னா மனசில் பக்கு பக்குன்ட்டு இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படின்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நாங்கள்லாம் கூட்டமாக சேர்ந்துட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு தான் போகிறோம். அன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தா, அவள் கூடயே தான் இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டு நிறைய கதையெல்லாம் பேசிகிட்டே இருந்தோம். பேசுனதே திரும்ப திரும்ப பேசிகிட்டே தான் இருந்தோம். என்ன பேச விட மாட்டா, அவள் மட்டும் நிறைய பேசிகிட்டே இருப்பாள். எனக்கு வந்து அவள் சாப்பாடு ஊட்டி விட்டாளா, அதுக்கு வந்து இந்த அக்கா கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. காலையிலேருந்து ரொம்ப ஓவராக தாண்டி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறமா நாங்களும் ட்ராமாலாம் முடிச்சு டீயெல்லாம் குடித்து பாய் சொல்லிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.